ஹாய் ஹலோ மக்களே, இது எங்கே நடந்ததுன்னு தெரில. எங்கேயோ ஒரு இடத்துல போட்டோடு சேர்த்து மனுஷங்களை ஒரு திமிங்கலம் வந்து விழுங்குது. இது எதனால் இப்படி நடந்ததுன்னு தெரில. இந்த உலகம் சீக்கிரம் அழிவும்னு நினைக்கிறேன். அந்த அழிவுக்கு அறிகுறி தான் இந்த ஆபத்து. பாவம் மக்களே.
அடி தாறுமாறு தக்காளி சோறு. ரோல்ஸ் ராய்ஸ் அடிச்சுக்கிட்டா எந்த காரும் கிடையாது மக்களே. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய பாறையோட வெயிட்டே தாங்குது பாருங்க. ஒரு சின்ன கிராச் கூட ஆகல மக்களே. ரோல்ஸ் ராய்ஸ் ரோல்ஸ் ராய்ஸ் தான் மக்களே. மக்களே இங்கே பாருங்க, ஏதோ ஒரு இடத்துல பியாய் நிஜமாவே வந்திருக்கு மக்களே. அதை யாரோ வீடியோ எடுத்திருக்காங்க. உண்மையிலே பியாய் இருக்கிறது உண்மைதான் மக்களே. நான் கூட இவ்வளோ நாளாக பியாயெல்லாம் இருக்கிறது போய் தான் நினச்சேங்க. பாருங்க எவ்வளோ பெருசாக வாயை திறக்குதுன்னு. இந்த பியாயை பாருங்களா, எவ்வளோ பயங்கரமாக இருக்குன்னு. பார்க்கறதுக்கு அப்படியே நன் பியாய் மாதிரியே இருக்குது மக்களே. இந்த பியாயெல்லாம் இவ்வளோ கொடூரமாக இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மக்களே. ஏ அப்பா, ஆனால் உண்மையிலே பியாய் இருக்கு மக்களே. கடவுள் இருக்கிறது உண்மைதானா, பியாயும் இருக்கு மக்களே. நம்ம கூடாலே தான் இருக்குது பாருங்களேன். பேய் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஆ மக்களே, இப்போ வேற ஒன்றும் இல்லை, இதை பாருங்களேன். எனக்கும் இதை பார்த்தோன்னா ஒன்றும் தோணலை. ஆனால் எனக்கு ரொம்ப நாள் அந்த டவுட் இருந்து மக்களே. மக்களே, இந்த மனுஷனை பாருங்கள். பைக்கில் போகும்போது அந்த ஹெலிகாப்டரில் ஒரு சாகசம் பண்ணுறான். இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் பண்ண முடியாது யாராலையும். கண்டிப்பாக இவன் நம்ம பாராட்டியே ஆகணும். அமெரிக்கா அவ்வளோ பெரிய ஒரு டெக்னாலஜி வளர்ந்த நாடு. பாருங்கள் மக்களை, எப்படி இந்த
மக்களே, இதை பார்க்கும்போது எனக்கு நம்பணுமா நம்பக்கூடாதான்னு தெரில. ஒரு லேடி காதில் ஒரு குட்டி பாம்பு ஒன்று போயிருக்கு. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு செகண்டு ஆச்சரியமாகவும் இருக்குது. இன்னொரு செகண்ட் என்னென்னா, அது இன்னும் உயிரோடு இருக்கான்றது இன்னும் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அது எப்படி ஒரு மூளைக்குள் அது மூளை வரைக்கும் போய் போன மாதிரி இருக்குது பாம்பு பார்க்கறதுக்கு. ஒரு டம்மி பாம்பா பாதி வரைக்கும் இருக்கக்கூடிய பாம்பா சும்மா காதுல வச்சுட்டு அப்படி வச்சிருக்காங்களா என்னன்னு தெரில. இல்லைன்னா இது உருட்டா, ஒன்றுமே புரியலை எனக்கு. ஆச்சரியமாக இருக்குது. இப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. இவ்வளோ பெரிய பாம்பு காதுல போகிற வரைக்கும் தூங்கிட்டு இருந்தாவ. சரி, அப்படி நடந்திருந்தா ரொம்ப எனக்கு வருத்தமாக இருக்குது. ஆனால் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. அதையும் ஒருத்தன் கம்பி வச்சு அதை நோண்டி வெளியே எடுப்பான்னு பார்த்தா ரொம்ப நேரமாக அதை வச்சு அவன் வித்தம் காணிச்சிட்டு இருக்கான். அப்போ இது உருட்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் என் பார்வைக்கு. சரி, எது எப்படியோ நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, இது உண்மையா இல்லைன்னா உருட்டானி? கமெண்டில் பார்ப்போம். ஓகே மக்களே.
மக்களே, இந்த வீடியோவை பாருங்க. ஒருத்தனோட நாட்டி நரம்பெல்லாம் ரத்த வெறியில கலை உணர்ச்சி ஊறி போய் தான் இந்த மாதிரி வேலையை பார்த்துருக்கான். பாருங்களா, நாய் மோல்றது மாதிரி ஒரு மனுஷனுக்கு வாயில. கடவுளே கடவுளே. மக்களே, இந்த வீடியோவை பாருங்க. ஒரு மாட்டோட நாக்கு வந்து ஒரு வளையத்தூளை மாட்டிட்டு அதை மிஷின் வச்சு கட் பண்ணி எடுக்கிறாங்க. இந்த மாட்டோட நாக்கு வந்து எப்படி இந்த வளையத்துக்குள்ள மக்களே மாட்டிருக்கோம்? அந்த மிஷின் பிளேடு ஹீட் ஆகிடக்கூடாதுன்னு தண்ணி கூட ஊற்றி வெட்டுறாங்க. இப்படிப்பட்ட மனுஷங்க இருக்காங்களா மக்களே? மழை பெய்யுது. ஹாய் ஹலோ மக்களே, இங்கே பாருங்கள். ஒருத்தன் சிடி பிளேயருக்குள்ளே சிடியை போடுறதுக்கு பதிலாக ஒரு மிஷினோட பிளேடை போடுறான். அதுக்குள்ளே சவுண்டை பாருங்கள், மிஷின் சவுண்டு கேட்குது. மக்களே, இதை பாருங்க. ஈசாயில் உள்ள சிவன் சிலை எந்திரிச்சிட்டு மக்களே. சிவன் சாமி திரும்ப வந்துட்டாரு.
இதை நம்பணுமா வேண்டாமா மக்களே? கலியுகம் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். சிவன் கடைசி தீர்ப்புக்கு வந்திருக்காரா? ஒன்றுமே புரியல மக்களே. இது ஒருவேளை எடிட்டிங்கா? இதாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள்.
மக்களே, அந்த காலத்து அரண்மனையில் இந்த மாதிரி தான் திருடனுங்க கொள்ளை அடிப்பானுங்க. அதை ஒரு ஏஐ மூலமாக காட்டுறானுங்க. அதில் ஒரு ஆமையும் கொண்டுட்டானுங்க. பாருங்க பார்ப்போம்.
இதுக்குன்னே தனியாக இருந்து யோசிப்பானோ போலுக்கு மக்களே. எப்படிலாம் நீங்கள் மட்டும் இப்படிலாம் பண்ணுறிய? காமெடி பண்ணுறாங்க மக்களே. வேலை செய்கிற இடத்துல என்ன அக்கப்போர் மக்களே. டபிள்யூ டபிள்யூஇயில் உள்ள அண்டர்டேக்கர் அண்டர்டேக்கர் ரொம்ப சூம்பி போயிருக்காரு. அதுவும் லோ பட்ஜெட் அண்டர்டேக்கர். டபிள்யூ டபிள்யூக்கு வந்த சோதனை இல்லை, அண்டர்டேக்கர் வந்த சோதனை இது.
மக்களே, இந்த வீடியோ பாருங்கள். இந்த பையன் செய்யக்கூடிய சாகசம் ரொம்ப பார்க்க வியக்கத்தக்கதமாக இருக்குது. ஆனால் இந்த சுற்றி இருக்கவங்க அவனை பார்த்து சிரிக்கக்கூடிய கேலியை பாருங்களாம். அவனுக்கு நிற்கிறது ஒரு எதிர்பாராம விதமாத்து அது அவுந்துரும். அதை பார்த்து எல்லாரும் கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. அது எதுக்குன்னு தெரில. ஏன்னா அவன் வந்து உங்களை நம்பி உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காண்டி அவன் வந்திருக்கான். ஆனால் நீங்கள் அவனை பார்த்து சிரிக்கிறீங்க. இதெல்லாம் என்ன கொடுமை மக்களே. இப்படிலாம் யாரும் கேலி பண்ணி சிரிக்காங்க. மக்களே, இதை பாருங்கள். ஒரு ஆள் ஒர்க் செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த மிஷின் பிளேடு உடஞ்சி தெரிச்சு போகுது. அவர் அந்த பிளேடு எங்கன்னு தேடி தேடி பார்க்குறாரு. ஆனால் அந்த பிளேடு எங்கே இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அவரோட ஹெட்டில் இருக்குது. கரெக்டாக அவரோட ஹெட்டில் அந்த ஹெல்மெட்டில் குத்திட்டு நிற்குது. அப்போ அந்த பிளேடு எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். ஐயோ, தலையிலே குத்திட்டா போச்சு.
மக்களே, இதை பார்த்தீங்களா? இந்த படிக்கட்டு எவ்வளோ ஒசரமாக இருக்குன்னு சீனாவில் பாருங்கள். ஆச்சரியமாக இருக்குது மக்களே. எப்படி இதெல்லாம் ரெடி பண்ணுறாங்கன்னு நமக்கே தெரில மக்களே. இதுக்கெல்லாம் எப்படி அதில் போய் யார் இருந்து அந்த படியை உடச்சி எடுத்திருப்பாங்க? எல்லாம் டேலண்ட்டு தான். சீனாக்காரனுங்க மூளையே மூளை தான் மக்களே. அதுலேயும் ஒரு ஆள் எப்படி போகிறான்னு மட்டும் பாருங்களாம். அவ்வளோ பெரிய கம்பை தூக்கிட்டு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். சும்மா சாதா படியில நம்ம இந்த மாதிரி கொண்டு போனாலே முடியாது. அதுலேயும் இவ்வளோ பெரிய மலையில் இந்த செங்குத்தான பாதையில் எப்படி கொண்டு போகிறா பாருங்க மக்களே. இதெல்லாம் நம்ம பாராட்டக்கூடிய விஷயம் மக்களே.
மக்களே, ஒரு நிமிஷம் அந்த வீடியோவை நல்லா கவனித்து பாருங்கள். இவனை செடி அக்கிரமத்தை நல்லா இருக்குண்டா. உங்களை கூட்டி போய் வேலை செய்ய ஓனரோட வாழ்க்கை. சீக்கிரம் சட்டி எடுத்துகிட்டு போயிடுவான் தெருவுக்கு.
மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோவில் ஒரு நபர் வண்டியிலேருந்து வேலை செஞ்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்படிலாம் கிடையாது. வேலை செய்கிற மாதிரி செல்லில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு நல்லா தூக்கம் போடுறான். அதை ஓனரும் பார்த்தாச்சு, ஜோலி முடிஞ்சு போச்சு. மக்களே, இந்த வீடியோ பாருங்கள். இந்த மனுஷன் நடந்து போகும்போது உங்களுக்கு அதில் இந்த மனுஷன் சும்மா தான் போய் நிற்க போகிறான்னு உங்களுக்கு தோண மாதிரி இருக்கும். ஆனால் அது அப்படி கிடையாது. அந்த ஜேசிபியை நீங்கள் நல்லா கூர்ந்து பாருங்கள். அந்த ஜேசிபிக்குள்ளே ஒரு ஆளும் இருக்காது. நானும் உங்களை போல தான் ஃபஸ்ட் அதுக்குள்ளே ஆள் இல்லைன்னு நினச்சேன். திரும்ப அவர் எப்படியோ அதை கண்ட்ரோல் பண்ணுன்னு சொல்லி அதுக்கு மேலே ஏறி உள்ளே போடி கண்டிஷன் பார்த்து கீழே விழுந்துட்டார். பாவம் மக்களே, அவருக்கு எவ்வளோ அடிபட்டிருக்கும். என்னென்னையோ முயற்சி பண்ணி என்னென்னையோ பொழைச்சிட்டாரு. கொஞ்சம்னா அவருக்கு உயிருக்கு உத்தரவாதமே இருந்திருக்காது மக்களே. பாவம் மக்களே. அது பிறகு திரும்ப என்னவோ விடாமுயற்சியோடி போராடி திரும்ப ஜேசிபிக்குள்ள போய் அந்த க்ரெயினை ஆப்ரேட் பண்ணிட்டாரு. ஆப்ரேட் பண்ணி அதை என்னென்ன கண்ட்ரோல் பண்ணிட்டார். பாவம் மக்களே, தொழிலாளர் வாழ்க்கையே.
மக்களே, இந்த மனுஷனை பாருங்க. இவருக்கு எவ்வளோ ஏஜ் இருக்கும். இந்த வயசுலையும் அவர் செய்ய முடியாத சாகசத்தை பாருங்க. ஓடி வந்து அந்த செவுரில் மிதித்து எப்படி அந்த சிங்கிள் கையாலேயே மேலே போகிறார் பாருங்க மக்களே.
டேலண்ட். மக்களே, இது எங்கே நடந்ததுன்னு தெரில. எவ்வளோ பெரிய ஆளை பாருங்க மக்களே. எப்படி மக்களே அங்கே உள்ள மக்கள் இருக்கிறாங்க, பயமாக இருக்காதா?
ஏ மக்களே, இவன் மண்டையில உள்ள பாதி மூளையே காணல மக்களே. ஏதோ ஆக்சிடெண்ட்டில் போயிட்டா மண்டையில பாதி மூளை. என்ன ஆச்சரியமாக இருக்குது, எப்படி பொழைச்சிருப்பான். எல்லாம் ஒரு வினோதமாக தான் மக்களே இருக்குது. நீங்கள் இதை நம்புறீங்களா? எப்படி மக்களே? எனக்கே ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது மக்களே. பாதி மண்டையே காணல. இதெல்லாம் ஒரு ஆச்சரியமா, இவன் எப்படி பொழைச்சிருப்பான் அப்படின்னாலும்.
ஐயோ ஐயோ, அநியாயத்தை பாருங்க மக்களே. அவ்வளோ பணத்தையும் கொண்டு எரிக்கா மக்களே. ஏதாவது பாவங்கள் ஏழைகளுக்கு அந்த பணத்தை கொடுக்கலாம்ல மக்களே. என்ன பா
மக்களே, இந்த காரை பாருங்க மக்களே, எவ்வளோ பெரிய ஹெலிகாப்டர் வெயிட்டே தாங்குது. இது என்ன காருனே தெரியல மக்களே. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மக்களே. எப்பா
ஹலோ மக்களே, இதில் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குன்னு பாருங்க. ஒரு பப்பாளி பழத்துக்காண்டி வந்த வேதனை, அவனுக்கு வந்த சோதனை பார்த்தீங்களா, பாவம்.
ஏழு இரு, அது ஸ்பைடர் மேன் தானே? என்னல இது புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறியே?
சார். ஆ சொல்லுங்க மேடம். சார், நான் குழந்தைகளுக்காக ஹெல்ப் கேட்டு வந்திருக்கோம்.
அதை சொல்லதான் ஒழுங்கா சொல்ல வேண்டியதானே மூதேவி, அனாதை ஆசிரமத்துக்கு பிள்ளையக்கு நீ. அவனும் அதை ஒழுங்கா கேட்டானா? காஞ்ச மாட்டில் கம்பு புலம்பு மேஞ்ச மாதிரி மேய்ஞ்சிட்டான். போச்சா. இனியாவது யாரும் போய் அனாதை ஆசிரமத்திற்கு பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்காதீங்க. கேட்டால் அப்படி முழுசாக கேளுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி நாதல் இந்த மாதிரி தான் பண்ணும், பார்த்துக்கிடுங்க.
ஹலோ மக்களே, நம்ம இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு நபர் வந்து இந்த ஆற்றுல செத்து கிடக்காருன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவர் சாகலை, நல்லா குடிச்சிட்டு போதையில் தண்ணிக்குள்ள நடந்திருக்காரு. போலீஸ்காரங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு செத்துட்டான் போல நினச்சிட்டு அவனை தூ கை கொடுத்து தூக்கிருக்காங்க. அவன் என்னடா டக்குனு முழிச்சிட்டான். முழிச்சிட்டு அது போய் தான் போலீஸ்காரங்களுக்கே விஷயம் தெரிஞ்சிருக்கு, என்னால் போதையில் இருந்திருக்கான். அவர் போலீஸ்காரங்க அவனை தொட்டதுக்கு அந்த என் கையில் தண்ணி ஊற்றுறான்னு சொல்லி அவனை ஏசிருக்காரு. அவனும் தண்ணி எடுத்து ஊற்று.
Wow. Sorry.
Hello மக்களே, அது எதுக்கு அப்படி பார்த்துன்னு உங்களுக்கு யாருக்கும் தெரியாதுல்ல, நான் சொல்கிறேன். அடே கிறுக்கு முட்டா பைகளா, உங்களோட சோசியல் மீடியா பைத்ததுக்கு ஒரு அளவே கிடையாதாடா. என்ன நிம்மதியாக மேய விடுங்கடா.